அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் பிறந்தாச்சு. கார்த்திகை மாதம் பிறந்தது அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு முதல்ல வருவது, முதல் பண்டிகையாக நம்ம நினைவு கூறுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது இந்துக்களால் பலரால் கொண்டாடப்படக்கூடிய வெகு விமர்சையான ஒரு பண்டிகை. இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா வீடு தோறும் பார்க்கும் பொழுது வண்ண வண்ண விளக்குகள், அகல் விளக்குகள் ஏற்றி ஒளிமயமாக்கப்பட்டு இறைவனை நாம தரிசிப்போம், இறைவனை வழிபாட்டு மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த தீப கார்த்திகை திருவிழா அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் விசேஷமாக அன்றைய நாள் முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா வீடு, அதாவது ஒவ்வொரு ஊரும் பார்க்கும் பொழுது அந்த அகல் விளக்குகளால் ஜொலிக்கக்கூடிய வீடு பார்க்கும் பொழுது ரொம்பவும் பார்ப்பதற்கு ரம்மியமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மிக அற்புதமான ஒரு காட்சியாகவும் இருக்கும். அதற்காகவே இந்த தீப திருநாள் எப்போ வரும் அப்படின்னு பலரும் காத்திருந்து அந்த அகல் விளக்கு ஏற்றுவதில் ஒரு சிறப்பு கவனத்தையே செலுத்துறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த தீப கார்த்திகை திருவிழா அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது வெகு விமர்சையா 10 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே கிரிவலம் முதல்ல ஞாபகம் வருவது கிரிவலம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை தீப திருநாள். இந்த கார்த்திகை தீப திருநாள் 10 நாள் விழாவாக திருவண்ணாமலையில வெகு விமர்சையா கோலாகலமாக கொண்டாடப்படுது. ஏன்னா திருவண்ணாமலை அருணாச்சல ஈஸ்வரர் அப்படின்ற அந்த கோவில் மலை உச்சியில், அதாவது 2668 அடி உயரம் இருக்கக்கூடிய அந்த மலை உச்சியில ஏற்றப்படக்கூடிய மகா தீபம் அது ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரியது. அந்த தீபத்தை காண வருடா வருடம் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து திருவண்ணாமலை நோக்கி படையெடுப்பாங்க. தற்போது இன்றைய நாள் அப்படிங்கிறது மகாதீப திருநாள். இன்றைய தினத்துல பார்த்தோம் அப்படின்னா நேரடியாக அந்த மகா தீபம் ஏற்றப்படக்கூடிய ஒரு வீடியோ காட்சியை தான் இன்னைக்கு நம்ம பதிவில் வந்து பார்க்க போகிறோங்க. இந்த காட்சி அதாவது தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகாதீபம் ஏற்றப்படக்கூடிய இடத்துல வந்து எல்லா பக்தர்களாலையும் போய் அனுமதி பெற்று போய் பார்ப்பது அப்படிங்கிறது கடினமான ஒரு விஷயம். ஒரு குறிப்பிட்ட பக்தர்களை மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா முன்பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நபர்களை மட்டும், எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய நபர்களை மட்டும்தான் வந்து அனுமதிக்க செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளால் பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலை உச்சிக்கு போய் நம்ம அந்த 2668 அடி உயரம் இருக்கக்கூடிய மலை மீது ஏறி அந்த தரிசனத்தை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அனைவராலும் முடியாத ஒரு காரியம். அதை நேரடியாக வீடியோ பதிவாக எடுத்து வந்து நம்ம வீடியோ காட்சியாக வந்து நாம் பார்க்கலாம். அது பார்க்கறதும் சரி, நம்ம நேரடியாக பார்க்கறதும் சரிங்க, ரெண்டுமே ஒரே பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா தொலைக்காட்சி, யூடியூப் போன்ற சேனல்களை வந்து அந்த தரிசனத்தை வந்து கண்டுகளித்து அதற்கு பிறகு தங்களுடைய வீடுகளில் வந்து தீபம் ஏற்றுவதை வழக்கமாகவே வைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரியா 6 மணிக்கு ஏற்றும் போது, அந்த மகா தீபம் ஏற்றும் போது எடுக்கப்பட்ட நேரடி வீடியோ காட்சியை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து இது குறித்த பல்வேறு வகையான சுவாரஸ்யமான தகவலை தொடர்ந்து நீங்கள் தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீப திருநாளில் முக்கிய அங்கமாக வகிப்பது அப்படின்னு சொன்னால் இந்த மகா தீபம் ஏற்றப்படுவது அப்படின்னே கூட சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகா தீபம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரிய ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சரியாக 6 மணிக்கு தீபம் ஏற்றும் போது எடுக்கப்பட்ட அந்த மகா தீப நேரடி காட்சி அப்படிங்கிறது எங்கும் கண்டிராத ஒரு அதிசயமாக பார்க்கப்படுகிறது. இந்த காட்சி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா பல பக்தர்கள், லட்சக்கணக்கான பக்தர்களால் வழிபாடு செய்து இந்த தீபம் பார்த்தீங்க அப்படின்னா 11 நாட்கள் வந்து பக்தர்களினுடைய தரிசனத்திற்காக அப்படியே வைக்கப்படுங்க. அதற்கு பிறகுதான் வந்து அந்த தீபத்தை வந்து குளிர் வைப்பாங்க. 11 நாட்களும் பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணுவாங்க. 11 நாட்கள் நம்மளால போக முடியாது. இன்றைய தினத்துல நாம போய் திருவண்ணாமலையில அருணாச்சல ஈஸ்வரரை தரிசிக்க முடியாத பலரும் இருப்பீங்க. அவங்களுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ தொகுப்புங்க. உங்களுக்காகவே வந்து ரொம்பவும் சிரமப்பட்டு இந்த வீடியோ தொகுப்பை நாங்கள் எடுத்துட்டு வந்திருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ காட்சியை பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ தொகுப்பு அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா சரியா 6 மணிக்கு பார்க்கும் பொழுது திருவண்ணாமலை மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படக்கூடிய அந்த தருணத்தில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சிங்க. எங்கும் கண்டிராத ஒரு அதிசய வீடியோ அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தீபத்தை வந்து காண்பதற்கு அப்படிங்கிறது கோடான கோடி பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதன் பலன் அப்படிங்கிறது வந்து எல்லையற்றது அப்படின்னு சொல்லலாம். 7 7 ஜென்ம பாவங்களை போக்கக்கூடிய வகையில் இந்த மகாதீப தரிசனம் நமக்கு வந்து அமைய பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இதை காண்பதற்காகவே பார்த்தீங்க அப்படின்னா லட்சோப லட்ச பக்தர்கள் திருவண்ணாமலையில வந்து கூடியிருக்கிறார்கள், வருகை தந்துட்டு இருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். தங்களுடைய பார்வைக்காக இந்த வீடியோ தொகுப்பு, இந்த வீடியோ வந்து மிக மிக அற்புதம் வாய்ந்த ஒரு வீடியோ. நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரும் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் ஆகட்டும், கஷ்டங்கள் ஆகட்டும், அவை அனைத்துமே அருணாச்சல ஈஸ்வரர் போக்கி உங்களுடைய வாழ்க்கையில ஒளிமயத்தை கொண்டு வரக்கூடிய வகையில இந்த தரிசனம் தங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை சேர்க்க பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தீப தரிசனம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது மற்றொரு விஷயமாக பார்க்கப்படுவது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தீபத்தை வந்து பலராலும் வந்து நேரடியாக பார்க்க முடியாது அப்படின்ட்டு வந்து இருக்கக்கூடியவர்களும் வந்து பலரும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் தினமும் பார்த்தீங்க அப்படின்னா தீப காட்சியை வந்து நம்மளால பார்க்க முடியாது. அதே சமயம் வந்து இந்த திருக்கார்த்திகை நாள் ஏற்றப்படக்கூடிய இந்த மகா தீப தரிசனம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து பல்வேறு வகையில அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது. 7 ஜென்ம பாவத்தை போக்கும். அதிலும் பார்த்தீங்கன்னா மலை மீது இந்த மகா தீபம் வந்து யார் ஏற்றுவாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து நமக்கு வியப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. ஏன்னா திருவண்ணாமலையில கார்த்திகை தீப திருநாள் அன்று மாலை 6 மணி அளவுல மலை மீது மகா தீபம் ஏற்றப்படுது. சிவபெருமான் ஜோதி வடிவில் பக்தர்களுக்கு வந்து காட்சி அளித்த நாள் தான் இந்த மகா தீபமாக கார்த்திகை தீபம் அன்று நாம கொண்டாடுறோம். காலையில அண்ணாமலையார் கோவில மூத்த சிவாச்சாரியார் பரணி தீபத்தை ஏற்றுகிறார். மாலையில மலை மீது மகா தீபம் ஏற்றுபவர்கள் யார் அப்படின்ற கேள்வி நம்மளுடைய மனதுல இருக்கும். நமக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காதா அப்படின்னு பலரும் ஏங்குபவர்களும் வந்து உண்டு. ஆனா இந்த தீபத்தை ஏற்றுபவர்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு கதையே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. வம்சாவளியாக இந்த தீபத்தை வந்து ஏற்றி வந்துட்டு இருக்காங்க. அதாவது மீன் பிடிக்கக்கூடிய தொழிலை செய்து வந்தார் பர்வதராஜா. இவங்களுக்கு வந்து மகளாக அவதரித்தவர் தான் தேவி பார்வதி. ராஜகுலத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால இவர்கள் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய படகுகளை மட்டுமே பயன்படுத்துவார்கள் அப்படிங்கிறதுனால செம்படவர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ரிஷிகளையும் முனிவர்களையும் மீன்களாக மாறி தொந்தரவு செய்த அசுரர்களை அழிக்கும்படி பர்வதராஜாவுக்கு சிவபெருமான் கட்டளையிட்டார். அதை நிறைவேற்ற பார்வதி தேவி கடலுக்கு நடுவுல அகோரமான உருவெடுத்து வாய் பிளந்து நின்று வலையில சிக்கிய அனைத்து மீன்களையும் அடித்தாங்க. ஆனா அசுரர்களுக்காக விரித்த வலையில ஒரு மகரிஷி சிக்கி கொண்டார். இதனால் அவர் பர்வதராஜாவிற்கு அரச வாழ்க்கை கிடைக்காது அப்படின்னு, மீன் பிடித்து தான் தங்களுடைய வாழ்நாளை கழிக்க வேண்டும் அப்படின்னும் சாபமும் விடுத்தார். ஈசனிடம் முறையிட்ட பர்வத ராஜனுக்கு சிவபெருமான் ஒரு சாப விமோச்சனத்தையும் அளித்தார். திருவண்ணாமலையில நான் அக்னி சொரூபமாக காட்சியளிக்கும் போது அந்த தீப ஜோதியை ஏற்றும் பணியை நீ உன்னை தொடர்ந்து உன் குலத்தவர் நிறைவேற்ற வேண்டும். மகாதீப ஜோதியை தரிசனம் காணும் லட்சக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று ஒவ்வொரு முறை கூறும்போது அத்தனை புண்ணியமும் உன்னுடைய குலத்திற்கே வந்து சேரும் அப்படின்னு வரமளித்தார். இதை அடுத்து ஒவ்வொரு ஆண்டும் வம்சாவளியாக பர்வத ராஜ குலத்துல சிலர் தேர்வு செய்யப்படுறாங்க. அவர்கள் ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் விரதம் இருப்பாங்க. பார்வதி தேவியினுடைய வம்சாவளியில பிறந்தவர்கள் தான் ஒவ்வொரு ஆண்டும் திருவண்ணாமலையில கார்த்திகை தீப திருநாளன்று மலை மீது ஏற்றப்படக்கூடிய மகா தீபத்தை ஏற்றுகிறார்கள். அண்ணாமலையார் கோவில்ல காலையில பரணி தீபம் ஏற்றப்பட்ட அகல் தீபத்துல இருந்து மகா தீபம் ஏற்றுவதற்கான மண் சட்டி அகல் பார்த்தீங்க அப்படின்னா தீபச்சுடரை சிவாச்சாரியார்கள் இவர்களிடம் வழங்குறாங்க. மேலத்தாளத்துடன் மகா தீபம் ஏற்றுவதற்கு மலை மீது வழி அனுப்பி வைக்கப்படுறாங்க. மண் சட்டியில விளக்கு ஏந்தி 2668 அடிகள் உயரம் இருக்கக்கூடிய மலை உச்சிக்கு சென்று தீப கொப்பரையில இடுவாங்க. கார்த்திகை தீப திருநாளன்று திருவண்ணாமலை அர்த்தநாரீஸ்வரர் எழுந்தருளிய பிறகு கோவில்ல விளக்கேற்றிய பின்னர் தீப மலையில மகாஜோதி ஏற்றப்படுவதை விளக்கமாகவே வைத்திருக்கிறது. இவ்வாறாகவே அந்த வம்சாவளியை சேர்ந்தவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய மகா புண்ணியத்தை, மகா பாக்கியத்தை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பயனுள்ள ஆன்மீக தகவலை உடனுக்குடன் தெரிந்து பலன் பெற நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.